சந்திரண்ண அட்ட கேமன்ற இப்படி குடார இன்னும் குடாரம் வேண்டார் தெரியும் அது காது சந்திரண்ணா இப்படி ஏமண்டாரு தோவுடி கேஷ் இன்னும் வேகேத்தேஸ்வரஸ்வாமி மந்திரம் கட்ட கடத்த ம கூட கொண்டோரு வர்ஷம் வச்சா வர்ஷம் கூட லெக்கச்சிக்கு மனோ மஞ்சரங்க தகேது அண்ட் ஏன் பண்ணெண்டு குடுசுக்கு எந்த குடுசுக்கு போடறா மா சந்திராண் இன்வால்வ் காந்தி ஏ பணி ஜரகது அதுனா சாங் கூட தெளிச்சு ஆயின்க்கு கூட நன்வால்வ் காதந்தா ఏమి అయిపోరా నెక్స్ట్ వచ్చే కాలమే కదా మీకు ఈ సంవత్సరం మీకు దంగా దండి కాబో రంగు

ಅಜೆನಿ 30 ನನ್ನ 150 ಯೂಸ್ کرنے ಬದಲ್ಲ ಗೋರ ರಣಕಲ್ ನನ್ನ ಚಿನ್ನ ಇದೆ ಬಂಡಾ ಕನ್ನಡ ಓರಿ ಅಜೆನಿ 37 ಅತೆ 8 ರೂಪಾಯಿ ಲಾಭನೆ ಇಟ್ಕೊತಾ ಅಂತ ಹ ಹ ಚೆನ್ನಕರೆ ಲೇವ ಚೆನ್ನ ವಿಂಟೇಜ್ ಸಪರನಿಕೆ ಬಹಳ ಬೇಡ ರಾಜಾ ਵੇਰਾ <laughs> <laughs>

మొందులో డౌన్ ఉంది ఇంట్లో హైట్ ఉందని కవర్ అయింది అది లెక్క アラザマンアラザマンアラザマンアラザマンアラザマンアラザマンアラザマンアラザマンアラザマンアラザマンアラザマンアラ